எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு முத்துமதி சமையலில் வந்து இறால் இறால் தொக்கு என்னங்க இன்றைக்கி வந்து இறால் தொக்கு செய்ய போகிறோம். நான் வந்து அரை கிலோ இறால் எடுத்திருக்கேன். சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு தோல்லாம் சீச்சிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் கருத்து பயிருங்கிறதுனால. ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, இது வந்து மல்லி இலை. இறால் தொக்குக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து சின்ன சீரகம், பெரிய வெங்காயம். எவ்வளோக்குள்ள நம்ம வெங்காயம் போட்டோமோ அவ்வளோக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து, இறால் வந்து அரை கிலோ மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன், தண்ணி இல்லாமல். அதை போட்டுடலாம். எல்லாமே போட்டுட்டு அப்புறம் சொல்லுவோம். தக்காளி ரெண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு. இந்த உருளைக்கிழங்கையும் நம்ம போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா போட்டு நல்லா எல்லா பக்கமும் உப்பு படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேகணும். தண்ணி விடும் நிறையா. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் எல்லாம் வெந்துருச்சு, இன்னும் வேகணும். இந்த தண்ணியெலாம் வற்றணும். எல்லாருக்குமே நான் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து நாலு மாதம் வந்து யூடியூப்பில் வீடியோ போ போட்டு நாலு மாதம் ஆகுது. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறோம், மூவாயிரம் வாட்சர்ஸ் வந்திருக்கோம். எல்லாத்துக்குமே நன்றி. எல்லாருக்குமே நன்றி. என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, இறால் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் சேர்க்க வேண்டிய மசாலா பொருள்லாம் சேர்த்துடலாம். இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மிளகு வந்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து கலர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு. இப்போ வந்து மல்லி இலை போட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக செய்கிறது தான், நம்ம விருப்பம் தான். இதில் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறேன்.
பேஜில்.
இது ஈஸியாக சமைக்கலாம். எல்லாருமே ஈஸியாக வந்து பேச்சுலர் கூட வந்து ஈஸியாக செஞ்சு சமைச்சு சாப்பிட்றலாம். இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல் கொடுங்க. Thank you.